11ஆம் வகுப்பு இயல் 7 புரட்சி கவி மற்றும் பதிற்று 10லேருந்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி பார்க்கலாம். இலக்கண குறிப்பு ஃபஸ்ட்டு புரட்சி கவியில் ஓதுக, பேசிடுக, ஆள்க, வாழிய. என்ன வாழிய அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று விகுதி. இப்போ கா இய இயர் அப்படின்னு விகுதியில் வந்துச்சுன்னா அது வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி. இதுதான். அலைக்கடல் மூன்று காலங்களையும் உணர்த்ததுனால வினைத்தொகை. tamil கவிஞர், tamil கவிஞர்ன்றது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. பேரன்பு நெடுங்குன்று அப்படின்னா பிரித்தால் மை விகுதி வர்றதுனால பண்புத்தொகை. ஒழிதல் அல் அப்படின்ற விகுதி வர்றதுனால தொழிற்பெயர். உழுதுழுது உழுது குட்டல் உழுது பிரித்தால் பொருள் தர்றதுனால அடுக்குத்தொடர். பகுபத உறுப்பிலக்கணம் நின்றார். நின்றாரை வந்து நில் பிராக்கெட்டில் இன்னு இரு குட்டல் ஆர். நில் பகுதி இல் இன் ஆனது விகாரம், இரு இறந்த கால இடைநிலை, ஆர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. செய்வான் செய் குட்டல் இவ்வு குட்டல் ஆண். செய் பகுதி இவ்வு எதிர்கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அழைத்தான் அலை குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் ஆண். அலைப்பகுதி இத்து சந்தி இன்னொரு இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. வேண்டுகின்றேன் வேண்டு குட்டல் கின்று குட்டல் ஏன். வேண்டு பகுதி கின்று முன்னாடியே பார்த்தோம், நிகழ்கால இடைநிலை, ஏன்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஆள்க ஆள் குட்டல் க ஆள் வந்து பகுதி கா வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி. பறித்தார் பரி குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் ஆர். பரிப்பகுதி இத் சந்தி இன்னொரு இத்து வந்திருக்கு இறந்த கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதியில் நீரோடை நீர் குட்டல் ஓடை. இரு வந்து உடல், ஓ வந்து உயிர். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி நீர் குட்டல் ஓடை நீரோடை என புணர்ந்தது. சிற்றூர் பிரிக்கிறோம், சிறுமை குட்டல் ஊர். ஈறு போதல் அப்படின்ற விதிப்படி மை விகுதி கெட்டு சிறு குட்டல் ஊர் அப்படின்னு புணர்ந்தது. தன்னொற்றிரட்டல் என்னும் விதிப்படி சிற்று குட்டல் ஊர் அப்படின்னு வருது. அப்போ இரு ரூவை வந்து இரு குட்டல் ஊன்னு பிரிக்கிறோம். உயிரெழுத்து வர்றதுனால ஊ வந்து விட்டுட்டு ஓடிடுது, மெய்யை விட்டு ஓடிடுது. இப்போ உயிர்வரின் உக்குரல் மெய் வீட்டோடு எனும் விதிப்படி சிற்குட்டல் ஊர் சிற்றூர். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி சிற்குட்டல் ஊர் சிற்றூர் என புணர்ந்தது. கற்பிளந்து கல் குட்டல் பிளந்து. ல ல வேற்றுமையில் வலி வந்ததுன்னா வலிவரின் ரடவும் கல் குட்டல் பிறந்தது கற்பிளந்தது என புணர்ந்தது.
மணிக்குளம், மணி கூட்டல் குளம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிருக்கு முன்னாடி காசா தாப்பா வந்ததுன்னா மணி கூட்டல் குளம் மணிக்குளம் அப்படின்னு பிரிந்துச்சு, புணர்ந்துருது. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. உயிரெழுத்து வந்ததுன்னா மெய்யெழுத்து வந்து உயிர்வரின் அந்த உயிரெழுத்தை பார்த்த உடனே மெய்யெழுத்து என்ன செய்யணும்? உக்குரல் வந்து மெய்யை விட்டு ஓடிரும். அப்போது உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும் என்னும் விதிப்படி அமுத் கூட்டல் என்று என்று புணர்ந்தது. அது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி அமுத் கூட்டல் என்று அமுதென்று என புணர்ந்தது. புவி ஆட்சி, புவி கூட்டல் ஆட்சி. இப்போ இ ஐவழி என் யவ்வும் என்ற விதிப்படி புவி கூட்டல் ஈ கூட்டல் ஆட்சி புவி ஆட்சி. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி புவி ஆட்சி என புணர்ந்தது. பதிற்றுப்பத்து, அதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு துய்த்தல் அல் விகுதி வந்திருக்கிறதுனால அல் தல் தொழிற்பெயர் விகுதி. ஓ ஒரி இய அப்படின்னா சொல்லிசை அளபடை. புகழ் பண்பு மூன்று காலத்தையும் உணர்த்ததுனால வினைத்தொகை. நன்னாடு பிரித்தா மை விகுதி வர்றதுனால பண்புத்தொகை. மருண்டனன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி வினைமுற்று. ஒடியா ஒடியாதன் வரணும், ஒடியான் வந்திருக்கு. ஈறு கெட்டு போயிருக்கிறதுனால ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணத்தில் மருண்டனன் மருள் பிராக்கெட்டில் இன்னு இட்டு குட்டல் அன்னு குட்டல் என். மருள் பகுதி இல் இன்னு ஆனது விகாரம், இட்டு இறந்த கால இடைநிலை, அன் வந்து சாரியை, என் வந்து தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. துய்த்தல் வந்து துய் குட்டல் இத்து குட்டல் தல். துய் வந்து பகுதி, இத்து வந்து சந்தி, தல் வந்து தொழிற்பெயர் விகுதி. புணர்ச்சி விகுதி மண்ணுடை, மண் குட்டல் உடை. அப்போ தனிக்குறிலுக்கு முன்னாடி ஒற்று உயிர் வந்ததுன்னா அது வந்து இரட்டிப்பாகும். அப்போ மண் வந்து மா கூட ரெண்டு இன்னு போட்டுட்டு ப்ளஸ் உடைன்னு போட்டுக்கணும். அப்போ இன்னு கூட்டல் ஊ என்னது நூன் ஆகிடும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி மண் கூட்டல் உடை மண்ணுடை என புணர்ந்தது. புறந்தருதல், புறம் கூட்டல் தருதல் பிரிக்கணும். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபும் ஆகும்ன்றது புறங்குட்டல் தருள் புறந்தருள் என புணர்ந்தது. தாக்கு இனமான எழுத்து இந்து, அதனால் நம்ம என்ன போட்டுக்கோம்? இம்முக்கு பதில் இந்து போட்டுக்கிறோம். புறந்தருளல் புறந்தருதல் அப்படின்னு எழுதிடுறோம்.